படிக்கிற பையனை கூப்பிட்டு நீ என்ன ஆகணும்பா அப்படின்னு கேட்டா அவன் என்ன சொல்லுவான்? நான் வந்து ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், அல்லது இன்ன பிற துறையில மிகப்பெரிய அளவுல சாதிக்கணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், இப்படி நிறைய சொல்லுவாங்க இல்லைங்களா? சில பேர் என்ன சொல்லுவான்னா, எங்க அத்தா என்ன தொழில் பண்றாரோ அந்த தொழிலை நான் பண்ணணும். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு லட்சியம். மாணவர்கள் சொல்லுவார்கள் இல்லையா? ஒட்டுமொத்த உம்மத்துக்கும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு உம்மத்தினுடைய லட்சியம் என்னவென்றால், எல்லாம் உண்டு, வாழ்வு உண்டு, தாழ்வு உண்டு, சோதனை உண்டு, சாதனை உண்டு, நல்வாழ்வு உண்டு, துன்பம் உண்டு, எல்லாவற்றையும் கடந்து ஒரு மூமினுக்கு இருக்க வேண்டிய மிகப்பெரிய லட்சியம் சுவனமாகத்தான் இருக்க வேண்டும். அதற்குத்தானே பாடுபடுகிறோம், அதற்குத்தானே நோன்பு வைக்கிறோம், அதற்குத்தானே நேரத்தை ஒதுக்கி பள்ளியிலே அமர்ந்திருக்கிறோம். எத்தனையோ நபர்கள் இந்த ரமலான் காலங்களிலும் கூட பள்ளியினுடைய வாசம் இல்லாமல் வாழக்கூடிய இந்த தருணத்தில் அல்லாஹ் நம்மின் மீது கிருபை செய்திருக்கிறான் இல்லையா? அல்லாஹ்வுடைய கிருபை இல்லாமல் ஒருவன் அவனுக்கு சஜிதா செய்ய முடியாது. அதனால் நாம் கொஞ்சம் தைரியமாக இருந்து கொள்ளலாம். ரப்பே, உன்னை சஜிதா செய்வதற்குண்டான வாய்ப்பை எனக்கு கொடுத்திருக்கிறாய், உன்னை தொழுவதற்குண்டான வாய்ப்பை எனக்கு கொடுத்திருக்கிறாய் என்று ஒரு பக்கம் நாம் ஆறுதலாக இருந்து கொண்டாலும், நம்முடைய நீண்ட நெடிய லட்சியமாக சுவனம் மாத்திரம்தான் நம்முடைய லட்சியம். யோசித்து பாருங்கள், எத்தனையோ நபர்கள் நாம் ஹராமை செய்ய ஒரு மூமின் பயப்படுவான் இல்லையா? சொல்லுவாங்க, இவர் அது செய்வாரு, இது செய்வாரு, அந்த ஹராமை செய்வாருங்க, இந்த ஹராமை செய்வாருங்க, எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் சதவீத கணக்குப்படி இந்தியாவிலே இஸ்லாமியர்கள் மது குடிப்பது குறைவு.